உள்ளாட்சி அரசு அரசியல் கோவையில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தினர் கோவை மாவட்டம் என்ஜி ஜிஓ காலனியில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் மற்றும் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா சேவா கமிட்டி சார்பில் பதினைந்தாவது ஸ்ரீ ராதே கல்யாண மகாத்சவம் தனியார் மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி நாகை சொற்பொழிவுடன் தொடங்கியது தொடர்ந்து மூன்றாவது நாளாக நடந்த நிகழ்ச்சியில் ராதா திருக்கல்யாணம் நடைபெற்றது ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவச மருத்துவ சிகிச்சையும் அன்னதானமும் வழங்கப்பட்டன சங்கத்தின் உறுப்பினர் நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ராதே கிருஷ்ணா சேவா கமிட்டி கோயம்புத்தூர் மற்றும் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் துடியலூர் கிளை இணைந்து பதினைந்தாவது வருடம் ஸ்ரீ ஸ்ரீ கல்யாண மகோத்சவம் ஸ்ரீ கிருஷ்ணா திருமண திருமண மண்டபத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டுள்ளது கடந்த மூன்று நாட்களாக முதல் நாள் திரு நாகை முகுந்தன் அவர்களுடைய ப சொற்பொழிவு மற்றும் மாலை திரு ஆயக்குடி குமார் பாகவதர் அவருடைய நாம சங்கீர்த்தனம் வெகு விமரிசையாக நடைபெற்றது இரண்டாம் நாள் திரு ஆதித்யா ரமேஷ் பாகவதர் அவர்களால் அஷ்டபதி மற்றும் திவ்யநாமம் தோலோத்சவம் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது இன்று கடைசி நாள் மூன்றாவது நாளாக திரு சுவாமி திருக்கல்யாணம் இன்னும் சிறிது நேரத்தில் பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவில் நடைபெற உள்ளது பக்தர்கள் பக்தர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்தர்கள் இங்கு குழுமியுள்ளனர் நாங்கள் வருடா வருடம் இதை செய்து கொண்டிருக்கிறோம் எங்களது கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அனைவருக்கும் மதியம் வந்து உணவு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லாரும் அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்போ மற்றும் எங்களுக்கு வந்து எங்களுடைய பகுதியில் உள்ள பிஆர்ஜி ஹாஸ்பிட்டல் ஹிம் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீராம் ஹாஸ்பிட்டல் சிவானி ஹாஸ்பிட்டல் போன்ற பல மருத்துவமனைகள் கடந்த மூன்று நாட்களாக இங்கு மருத்துவ முகாம் இலவச மருத்துவ முகாம் அகர்வால் கண் மருத்துவம் அகர்வால் அனைவரும் இங்கு இலவசமாக தினசரி காலை மா காலையிருந்து மதியம் வரை அவர்களுடைய மருத்துவ குழுவினருடன் இலவச ஆலோசனை வழங்கி உள்ளனர் அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பான விழாவில் சிறப்பான ஏற்பாடாகி உள்ளது அடுத்து எங்களுக்கு வந்து நம்ம ஸ்ரீ விஜயகாஷினி பள்ளி ஆர்டிசம் குழந்தைகள் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அவர்களுக்கு எங்கள் மப்பட்லால் அவர்கள் மூலம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைகளுக்கு சீருடைகள் வழங்கி நேற்று மதியம் நாலு மணி அளவில் அவர்களுக்கு சீருடைகள் வழங்கினோம் அடுத்து வைதிக எங்களுடைய பகுதியில் உள்ள வ வைதிக குழந்தைகள் வேத பாடசாலை குழந்தைகளுக்கு ஒரு பதினைந்து பேர்களுக்கு அவர்களுக்கு வேஷ்டி மற்றும் துண்டு கலைவாணி டெக்ஸ்டைல்ஸ் அவர்கள் வந்து அவர்கள் அவர்கள் மூலம் வழங்கப்பட்டது இப்படி நிறைய நிறைய காரியங்கள் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் மேன்மேலும் எங்களுடைய கமிட்டி நல்லபடியாக வளர்ந்து இந்த கோவை மாவட்டத்தில் நாங்கள் முதல் முதல் முதலாக இருக்க நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் ஆன்மீக பணியிலும் எங்களுடைய மற்ற எல்லா பணிகளிலும் நாங்கள் சிறந்து வன இருக்க வேண்டும் என்று இருக்கின்றோம் இதற்கு மு இதற்கு முக்கிய காரணம் எங்களுடைய உறுப்பினர்கள் கமிட்டி உறுப்பினர்கள் வந்து ரொம்பவும் மிகவும் சொல்ல நான் என்ன சொல்லுகிறேனோ ஒரு தலைவருடைய இதற்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய தான் இந்த அளவுக்கு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் நாங்கள் சும்மா ஃபா ஃபஸ்ட்டு முதல் முதலாண்டு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நூறு பேர் இரநூறு பேரை வச்சு தான் ஆரம்பித்தோம் இன்றைக்கு இந்த அளவு வந்து பறந்து விரிந்து எத்தனையோ பக்தர்கள் எத்தனையோ எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க திருப்பூர் ஈரோடு எல்லா இடத்துலையும் வராங்க அடுத்தது கூட நாங்கள் பெரிய மண்டபம் இல்லை இவர் இந்த மண்டபத்துக்காராக எங்களை மாட்டேங்கிறார் இங்கே தான் பண்ணணுங்கிறார் அப்படியாக நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள் நல்லா எல்லாம் நல்லா வளர்ந்து அனைவருக்கும் விதமாக ச நற்க சர்க்காரியங்கள் செய்ய வேண்டும் என்று தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ ராதாகிருஷ்ணரிடம் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறோம் நன்றி